Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட்டை பெற முடியுங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எனக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. புதிய வீடியோக்கள் டாக் டக்குன்னு உங்கள் மொபைலில் வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோஸுடைய அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்றைய தினம் போகி பண்டிகை தினமாக கொண்டாடப்படுகிறது. எனவே அனைவருக்கும் இனிமையான போகி பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward.
இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல யோகமான ஒரு அமைப்புங்க. இது தவிர குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நம்ம சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல கலகலப்பான சூழ்நிலைகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. கலகலப்பாக பேசி உங்களது காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் பேச்சு திறமையின் மூலமாக நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள் சொல்லலாங்க. இப்பொழுது பூமி லாபம் ஏற்பட்டுள்ள காரணத்தினால பூமி சம்பந்தமான தொழில் எல்லாமே உங்களுக்கு நல்ல தனலாபத்தை ஏற்படுத்தி தருங்க. பூமி சம்பந்தமான தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, விவசாயம், வேளாண்மை, கட்டுமான பொருட்கள் போன்ற எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க, ரியல் எஸ்டேட் போன்ற துறையாக எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு நல்ல தன லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூமி சம்பந்தமான அனைத்து விதமான தொழில்களும் இப்பொழுது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொண்டு வந்து தர காத்திருக்குங்க. நீங்கள் வந்து கனிவாக பேசி கலகலப்பாக பேசி உங்கள் காரியங்களை சிறப்பாக சாதித்துக் கொள்ள முடியும். உங்களுடைய வசதி வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு பெருகுங்க. அடிப்படை வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல யோகமான ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. நல்ல தன லாபம் உண்டு. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கும் இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களது முயற்சிக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். தொழில் சிறப்பாக இருக்கும். உங்களது அலுவலக பணியிலும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல செய்திகள் உங்களுக்கு தபால் மூலமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க.
தக்க சமயத்துல நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாகவும் ஒரு ஆனந்தமான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையும். குழந்தைகளோட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாங்க. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான தருணங்கள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. மனசுல சின்ன சின்ன சலனங்களும் வந்து போகுங்க. அதெல்லாம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி தராது. இமேஜினேஷன், கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு ஏற்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட எந்த நண்பர்கள் கூட எது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாமே இப்போ நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கும். உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்தான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு தாராளமாக நீங்க செய்யலாங்க. நீங்க நினைத்தபடியே உங்க எண்ணப்படியே எல்லாமே இன்னைக்கு நடக்கும். அதனால சுபகாரிய முயற்சிகளை நீங்க தயங்காம மேற்கொள்ளுங்கள். சிறப்பான நல்ல சூழ்நிலை இருக்குங்க, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய இன்னைக்கு ஏற்படலாங்க. அந்த புதிய நபர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையிலும் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்க உணர்ச்சிகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்க உணர்வுகளை முடிந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு பயம் இல்லாமல் நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தாதுங்க. உடலுக்கு கெடுதல் தரக்கூடிய போதை பழக்கங்களை இன்றைய தினம் விட்டுவிடுவது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் அந்த போதை பழக்க வழக்கங்கள் காரணமாக சில விலையுயர்ந்த பொருட்களை தொலைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால அதை நீங்க இன்னைக்கு செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. சில பழைய உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உறவினர்கள் மூலமாக சில நியாயமற்ற கோரிக்கைகளை உங்களுக்கு வந்து சேரலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. உங்களுடைய காதல் காரணமாக உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே ரொம்ப பிரைட்டாக பளபளப்பாக தெரியுங்க. அந்த அளவுக்கு காதல் வசப்படக்கூடிய நல்ல யோகம் இப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளுக்காக நீங்க உழைக்கும் போது அடிக்கடி வந்து உங்களுக்கான தேவைகளை நீங்க மறந்துடுவீங்க. அதனால உங்களுக்கு என்ன தேவைங்கிறதையும் நீங்க மனசுல வச்சுட்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். நேரம் மேலாண்மை ரொம்ப அவசியங்க. நேரத்தை எப்படியெல்லாம் சரியாக பயன்படுத்தலாம்னு யோசிச்சு செயல்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்க அதிக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் வாழ்க்கை ஃபுல்லாவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இனிமையாக இருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை ஸ்பெஷலாக ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருப்பாருங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறும். அதனால வாழ்க்கை இனிமையாக அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்குது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு முடிக்க வேண்டிய சில அவசர வேலையெல்லாம் இன்னைக்கே முடிச்சது நல்லதுங்க. எந்த வேலையுமே வந்து நாளைக்குன்னு சொல்லிட்டு தள்ளி வைக்காதீங்க. உங்களுடைய வேலைகளை இன்னைக்கே முடிச்சிருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பூமி சம்பந்தமான தொழில் மூலமாக நல்ல லாபத்தை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணியிலும் சிறப்பாக இருக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. அனைத்து விதமான ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். முடிந்த வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா பயத்தை மட்டும் மனசுல வச்சுக்க கூடாதுங்க. குழந்தைகளோட குடும்பத்தோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சுபகாரியங்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று ரோஸ் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறதுங்க. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அந்த ஹாப்பிக்கு காரணம் உங்கள் வீட்டு குழந்தைகளாக இருப்பாங்க. சந்தோஷமான நல்ல தருணங்கள் குழந்தைகள் மூலமாக உண்டுங்க. கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைதி. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஹாப்பியான ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரியங்கள் எல்லாமே உங்கள் எண்ணப்படி கைகூடக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதமாக உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய விதமாக உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது எண்ணப்படி எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக நடைபெறதுனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்கள் மனசுலையும் சில மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ல இருக்கக்கூடிய அந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சின்ன சின்ன சலனங்கள் வந்து போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில இன்னைக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்கிறது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆனந்தமான ஒரு நாள். இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்க உணர்ச்சி வசப்படக்கூடாதுங்க. அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.